முதல்ல நன்றி சொன்னால் இந்த படத்தோட தயாரிப்பாளர் சார் நன்றி சார் என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணார் என்னால இல்லை அவர் ஃபைனான்ஸ் ரீதியாகவும் எல்லா விதத்துலேயும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தை பண்ணார் அதுக்காக இந்த படம் ஓடணும் சார் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம் கடவுள் உங்களுக்கு அடுத்து வினேஷ் சார் டைரக்டர் அவர் சொன்னார் கரெக்ட் உண்மை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தீக்குளிக்கும் பச்சை சார் வாங்க சார் வணக்கம் சார் சார் ஒரு பதினைஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி தீக்குளிக்கும் பச்சை மரம் படத்தில் வந்து பிரஜனை ஹீரோ அவர் சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி வினேஷ் சார் டைரக்ஷன் பண்ணார் அதில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணோம் நாங்கள் அவரோட ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணோம் ஆயிரம் ரூபா சம்பளம் தரேன் அப்படின்னாரு சரி ஓகேங்க அப்படின்னு ரொம்ப வருஷம் விட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் காண்டாக்ட் இல்லாமல் இருந்தது ஒரு அஞ்சாறு விட்டு ஒரு ஃபோன் வந்தது அந்த வாய்ஸ் அந்த வாய்ஸு கேட்டு தான் நான் வந்து பேர் கூட கேட்காமல் வினீஷ் சார் எப்படி இருக்கீங்கன்னு ரொம்ப ஷாக் ஆகிட்டார் ஏன்னா நான் பழசம் மறக்க மாட்டேன் நமக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்துனே நான் மறக்க மாட்டேன் அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பித்தேன் பேசி வாங்க சார் நேரில் மீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் லைன் சொன்னார் அவரோட பிரச்சனையும் சொன்னார் ஓகே படம் பண்ணலாம் சார் நீங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு பண்ண படம் தான் இந்த படம் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மேடம் உங்களுக்கும் அப்புறம் அறிவு பாலா சாந்தியக்கா நிறைய பேர் இருக்காங்க மது அம்பட் சார் வந்து சொன்ன மாதிரி அவருக்கு வயசு எனக்கு ஒரு கதை போகிறாரு சொல்லிட்டு சார் சாரி சார் உங்களுக்கு தெரியாமல் ஒரு சரியான கதை சொல்லிருக்காரு சூப்பர் கதை சொல்லியிருக்காரு அந்த படம் சீக்கிரம் நானும் சாரும் கண்டிப்பா பண்ணுவோம் தனஞ்சயா சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா பயங்கர சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தானு சாரும் தனஞ்சய் சாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார் சொன்ன மாதிரி சார் நான் எங்கே சார் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறேன் என் சம்பளத்தை தான் வெளியில் இருக்கிறவங்க எல்லோரும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சார் என் சம்பளம் எனக்கு எவ்வளோன்னு தெரியாது சார் அந்த சுச்சுவேஷனில் தான் போயிட்டுருக்கேன் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லா சம்பளம் கம் பண்ணுறோம் சார் நீங்களே அனுப்புங்க சார் யார் ஒன்றால் அனுப்புங்க நல்ல கதை கிட்ட அனுப்புங்க சொல்கிற சம்பளத்தை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க அதை கேட்டால் தான் இங்கே எதிரி ஆயிரும் அதான் உண்மை இப்போ நம்ம வந்து நேற்று முந்தோன்னாலும் வரல யார் ஒன்றாலும் என்ன ஒன்று பேசுகிறாங்க என் ஹஸ்டண்ட்டு என் ஒரு ஒரு மூணு நாலு வருஷமாக ஒர்க் பண்ண ஒரு தம்பி ஒருத்தன் ஹீரோ பண்ண போறேன்னு சொன்னான் ரொம்ப நல்ல விஷயம் இல்லை போய் பண்ணுற போட அப்படின்னா ஆனால் அதில் ரெண்டு நாள் ஒர்க் பண்ணலாம் நான் நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அது நல்லாயிருக்குன்னு அப்படின்னா சரி ரொம்ப கேடா நான் யார் எவ்வளோ பேர் போகிறோம் வாடா அப்படின்னு சொல்லி போனேன் அந்த படத்துக்கு தான் நான் ஏழு லட்சம் கட்ட எட்டு லட்சம் கட்டினாங்க இது என் படம் நான் தான் வரணும் இல்லைன்னா தப்பு நீங்களே என்ன தப்பாக எழுதுறேங்க இது என்னோடய படம் எனக்கு அவங்க சொன்னாங்க நாங்கள் வந்துவிட்டோம் நான் சொல்லிட்டோம்மா இன்றைக்கி பெரியவங்க இருக்காங்க அவங்க இதில் சொல்லட்டோம்மா எனக்கு எவ்வளோ பேர் பணம் தரணும் தெரியுங்களா லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுங்களா உங்களால் வாங்கி கொடுக்க முடியுன்னா சொல்லுங்கள் நான் எடுத்து கொடுத்துட்றேன் ஏன் சார் உங்கள் லிஸ்ட் இருக்காண்ணா என்ன கொடுக்குறோம் கண்டிப்பாக கொடுக்குறோம் அப்படி பேசாதீங்க நாங்கள் சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லோரும் சப்போர்ட் பண்ணிட்டுருக்கேன் இன்னைக்கு ஐம்பது அறுபது கோடி சம்பளம் வாங்குகிற டைரக்டரும் கூட எங்கேருந்து ஆரம்பித்தாங்க நீங்கள் எல்லோரும் ஒரு முறை யோசிச்சிங்க சரிங்களா இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஜாஸ்தி பேசலை எமோஷன் ஆகல அப்படியே ஃப்ரீயாக விட்ருவோம் பேசணும் பேசிட்டோம் கடவுள் பார்த்துக்குவோம் அவ்வளோதான் நான் எதுவும் பேசலைங்க இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எப்படியாவது நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணும் ரொம்ப நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க எனக்கு ஆறு முப்பதுக்கு ஃப்ளைட்டு நான் க பெங்களூர் போனோம் தான் நான் நாலரை மணிக்கு போனேன்னு தான் ஒரு ஆஃப்னவர் எக்ஸ்ட்ரா இருக்கேன் ரொம்ப நன்றிங்க எல்லோரும் ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க்யூ இன்ப நாள் இது இனிய நாள் இது மேடை வீட்டிற்கும் மேன்மை தங்கியோர்களே பத்திரிகை நண்பர்களே தொலைக்காட்சி தோழர்களே உங்கள் அனைவருக்கும் என் பணிவான மாலை தமிழ் வணக்கத்தினை மகிழ்வோடு தெரிவித்துக்கொள்கின்றேன் ஜோரா கையை தட்டுங்க படத்துடைய முன்னோட்டமும் பாடல்களும் நான் ஏற்கனவே கண்டு கழித்து பேரூகை கொண்டேன் நீங்கள் இப்பொழுது பார்த்திருப்பீர்கள் கண்டு கழித்திருப்பீர்கள் எல்லோருக்கும் நல்லவனாகத்தான் தம்பி யோகி பாபு இருக்கிறாரு எந்த சூழ்நிலையிலையும் நான் ஒரு ஃபோன் பண்ணால் என்ன செய்யணுன்னுவார் இந்த ப்ரொடியூசருக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா டேட் கொடுப்பான் காசே வாங்காத பண்ணுறேன்னாரு அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மனித தம்பி அப்படிப்பட்ட ஒரு மனது உங்களுக்கு எந்த காலத்துலேயும் மனச்சோர்வு வரக்கூடாது எந்த சூழ்நிலையும் ஏன்னால் திரையுலுக்கு நீ அவசியம் தேவை ஆகவே ஜோரா கையை தட்டுங்க ஜோரா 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 பிரமாதமாக ஒரு நல்ல கமர்ஷியலான ஒரு படம் அந்த இயக்குனரும் அந்த தயாரிப்பாளரும் என் அலுவலத்துக்கு அடிக்கடி வருவார்கள் இந்த நிமிஷம் வரலாம் அவங்களுடைய பேர் தெரியாது எனக்கு உண்மையிலே தெரியாது ஆனால் அவங்க வந்தால் வரவேற்று உபசரித்து என்ன செய்யணுமோ செஞ்சு பண்ணி தருவேன் அந்த மாதிரி தெலுங்குக்கு மிகப்பெரிய நன்மை செய்யத்துக்காக சில பேர் அவதித்திருக்கார் அதில் தம்பி ஜனஞ்செயனும் ஒருத்தர் அவ எல்லாரும் நலம் பெறணும் வளம் பெறணும் இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் எல்லாேருக்கும் வணக்கம் அண்ட் நமஸ்காரம் எனக்கும் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் நான் இப்போ இப்போ கற்றுக்கிறேன் பட் I'm very happy. Uh, technically, Tamil, they're not a the third film, but Anna, uh, I still feel very new, actually. Uh, in the opportunity, Kaga, I'm very grateful to my director, Vinny sir, thank you so much, and also producer, sir, Zaki sir, thank you so much. Uh, but most importantly, uh, I would like to thank Madhu sir, because sir is the one who actually, somehow, uh, my pictures went to Vinny sir, and I got... Uh, I'm here today, it just happened. Um, uh, thank you so much for all your support. Uh, we worked really hard for this film and uh, we're looking forward. And as usual, we request your support and uh, we know it will always be there. So I would like to talk more after the film's release. So, if it could, that's it. Thank you so much. <laughs> so, I would like to thank first. Uh, madam sir because i am his associate and it's because of him i am here now and thank to thank you vinish and thank you our producer he he's a very wonderful person <laughs> and he has acted in this film and he's done very well actually it's a comedy uh, type of character, character and his first debut film so in shanti rao everybody was very friendly and the uh, crew was very nice actually i remember a lot of, we have a lot of memories and தென் மோர் இஸ் நாட் பாலாஜி இஸ் ஏ தேவ் டன் அ வெரி தேர் இந்த லீட் ரோல்ஸ் ஆக்சுவலி ஸோ ஐ ஹவ் சீன் அப்ரிவியூ ஸோ ஐ திங்க் யூ வில் லவ் த ஃபிலிம் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் எனக்கு ஸ்டேஜ்லாம் பேசுறதுக்கு கொஞ்சம் பயம் ஆனாலும் இந்த ஃபஸ்ட் கைத்தட்டு இந்த படத்துக்கு கூப்பிட்ட வினீஷ் டைரக்டாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் அதோட யோகி பாபு சாருக்கு நான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எப்படி சொல்லிக்கணும்னு தெரியல ஃபைட் பண்ணும் போது கூட சரி நான் ரியலாகவே அடிச்சிட்டேன் ஆனால் கூட அவர் பெருசாக அக்கா கப்பராக அடிங்கக்கா அப்படின்ற மாதிரி தான் இருந்தார் இருந்தார் ப்ளஸ் மற்றவங்களாக இருந்தால் கால் எடுத்து வைக்கணும் மற்றவங்களாக இருந்தால் யா இல்லை இல்லை வேறு யாருன்னா வச்சு பண்ணுங்கன்னு சொல்லுவார் ஆனால் யோகி பாபு சார் எப்படி சொல்லுதல்ல செம்ம ஸ்வீட்டு ட அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒர்க் பண்ணுங்க அக்கான் நாங்கள் இந்தளவு ஃப்ரீடமாக ஃபைட் போதும் சொல்லவும் மாட்டாங்க அதே மாதிரி டைலாக் சொல்லும் போதும் நல்லா என்கரேஜாக சொன்னார் ப்ளஸ் யோகி பாபு சாருக்கு நான் இன்னொன்று சொல்லுன்னா நாங்கள் டான்ஸ் டீமாக போனால் கூட அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும் டான்ஸர்ஸாக இருக்கட்டும் நல்லா ஹெல்பிங் நேச்சர் எதுனா வேணுமென்னால் தான் கொடுக்கறது அது மாதிரி படங்கள் வாய்ப்பு கொடுக்கறது அதிலெல்லாம் சொல்லவே முடியாது செம்மை யோகி பாபு சார் ஓகே சத்தியமாக சத்தியமாக அதெல்லாம் கிடையாது இது நானே தான் சொல்கிறேன் எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு இல்லை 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 யோகிபாபு சார் பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது அந்தளவு ஹெல்பிங் நேச்சர் ஜாஸ்தியாகவே இருக்குது உண்மையிலேயே அப்புறம் வந்து டைரக்டர் வினீத் சார் எனக்கு இந்த ஜோரா கைத்தட்டு படத்தை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ப்ரொடியூசர் சாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அப்புறம் படத்தை பார்த்துட்டு எனக்கு ட்ரைலர் நான் மா பார்த்தேன் பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இதையும் நீங்கள் பிடிச்சி பார்த்து நீங்கள் தான் சொல்லணும் நீங்கள் தான் ப்ளஸ் பண்ணணும் அதுக்கு தான் நன்றி இதுக்கு மேலே எனக்கு எப்படி பெஸ்ட்னு தெரியல வைக்கணும் ஸோ நான் மேனகா இந்த ஐ அம் ஸோ ஹாப்பி டு பி அ பார்ட் ஆஃப் ஜே கே டி ஜோரா கைத்தட்டு எனக்கு சுஜா கேரக்டர் பண்ணியிருக்கேன் இட்ஸ் அ ஜர்னலிஸ்ட் கம் ரிப்போர்ட்ரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் த்ரோ த மூவி அண்ட் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டேரெக்டருக்கு ரொம்ப நன்றி ஸோ ஆக்சுவலி இது வந்து ஃபஸ்ட்டு கால் டேட் வந்தது எனக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ அப்போது ஒரு கால் டேட் வந்தது ஸோ நெக்ஸ்ட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாங்க ஸோ த்ரீ இயர்ஸ் கம்ப்ளீட்லி த்ரீ இயர்ஸ் ஆஃப் ஹார்ட் ஒர்க் இந்த வருஷம் எனக்கு ரிலீஸ் ஆகும்போது ஐஎம் ஸோ ஹாப்பி எல்லாேருமே தேட்டரில் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ ஸோ மச் எல்லாேருக்கும் வணக்கம் என் பேர் அருண் பாலா இல்லை அருவி பாலா எனக்கு ரொம்ப நன்றி வந்திருக்கும் பத்திரிக்கை அனைவருக்கும் ஐடியா அனைவர்களுக்கும் எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்குது பேசணுன்னா கொஞ்சம் லைட்டாக ஸ்கிரிப்ட் இல்லாமல் கொஞ்சம் வதருது வேறு எதுவும் இல்லை ஏன்னா தப்பாக பேசுனா முடிச்சுருங்க வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிஞ்சுக்கிறேன் இந்த படம் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் ஏன் அப்படின்னா இந்த படத்து மூலியமாக தான் எனக்கு வேட்டைன்ற வாய்ப்பு கிடைச்சது ஏன்னா நாளைக்கு ஷூட் வச்சுட்டு இன்னைக்கு நைட் வந்து நான் கிளம்பணும்னு சொல்லிட்டு வினீஷ் சார்ட்ட போய் நிற்கும் போது இல்லவே முடியாதுன்னு சொல்லாமல் என்னை சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சான்னு சொன்னது வினீஷ் சார் தான் அதுக்கு முன்னாடி மது அம்பட் சார் தான் இந்த படத்துக்கு கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்தது அன்றைக்கி வந்து சும்மா போய் பார்க்க போனோன்னே இவன் நல்லா இருக்கானே இவனே நடிக்க சொல்லுவோம் அப்படின்னு சொன்னது வினித் சார் ஸோ அப்படி தான் இந்த படம் வந்து ஜேர்னி ஆரம்பித்தது இந்த இந்த மேடையை நான் யூஸ் பண்ணி நான் மது அம்பட் சாருக்கு அவருடைய வாழ்க்கை வாழ்க்கையும் ஐம்பதாவது வருஷம் வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன் அதோட வரைக்கும் ப்ரொடியூசர் சார் நான் இது வரைக்கும் இன்னைக்கு தான் அவரை நான் ப்ரொடியூசராக பார்க்குறேன் ஏன்னா இவ்வளோ நாள கோ ஆர்டிஸ்டராகவே பார்த்துட்டு அதுவும் ஜாலியாக ஒரு ஆஃப் டவுசர் போட்டு ஒரு கட் பண்ணின்னு போட்டால் எங்களுக்கெல்லாம் கேரளாவில் குளிரும் போது இந்த மனுஷன் நல்லா கோவா டூர் வந்த மாதிரி ஜாலியாக சுற்றிட்டு இருந்தார் ஸோ இன்றைக்கி தான் ஒரு ப்ரொடியூசராக பார்க்கும்போது ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அடுத்தது வந்து யோகிபா பண்ணேன் நான் எல்லோரும் நிறைய சொல்லிட்டாங்க அண்ணனை பற்றி நான் ஒன்றும் புதுசாக சொல்கிறது இருந்தாலும் சொல்லணுன்னா நம்ம எவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட வேலை பார்த்தாலும் எல்லாருமே நமக்காக யோசிப்பாங்களான்னு தெரியாது அது ஒரு சிலர் மட்டும்தான் அந்த இடத்துல நான் பார்க்கும்போது நான் யோகிப்பாக பண்ணேன் எப்பயுமே பார்ப்பேன் ஏன்னா வந்து ஒரு டயலாக் சொல்லும்போது ஆப்போசிட் என்ன டைலாக் சொல்லலாம் என்ன கவுண்ட்ரு கொடுக்கலாம் அப்படின்றது அவங்க என்ன பண்ணலான்றது ஆஸ் ஆர்டிஸ்ட்டாக யோசிப்போம் பட் ஆனால் வந்து அண்ணன் மட்டும் மட்டும்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்க என்ன இப்போ நமக்கு என்ன பேசணும் என்ன பேசினா நல்லாயிருக்கும் தம்பி நீ இது பேசுகிறா டே நீ இது பேசுகிறா நான் இது சொல்கிறேன் அது நல்லாயிருக்கும்டா அப்படின்னு வந்து ஒரு ஒரு வாட்டியும் நம்மளை வந்து கோவார்டினேட் பண்ணி கைட் பண்ணுற விஷயங்கள் வந்து ரொம்ப நமக்கு சந்தோஷமாக இருக்குது அவர் கூட ஒர்க் பண்ணுறது இதோட நாலாவது படம் ஸோ நாலாவது படம் மாதிரி இல்லை ஒரு ஒரு படமும் எனக்கு புதுசாக தான் இருக்குது ரொம்ப தேங்க்ஸ்னா தேங்க்யூ ஸோ மச் அடுத்தது ஹீரோயின் மேம் ஹீரோயின் மேம் வந்து கூட ஒரு ரெண்டு மூணு சீன் இருந்தாலும் ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தது டாங்க ஸ்டோர் தேங்க்யூ ஸோ மச் கடைசியாக லாஸ்ட்டில் வந்து நான் டேரக்டர் சாரோடு முடிச்சுக்கிறேன் நான் இதோட எனக்கு ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன் அண்ட் தேங்க்யூ சொல்லிக்கிறேன் எல்லாருக்கும் நன்றி யாரா மிஸ் பண்ணியிருந்தேன்னா அவங்களாம் எல்லாம் மன்னிச்சிருங்க தேங்க்யூ ஸோ மச்